அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட, நபிமார்கள் வலிமார்களுடைய துவாவின் பொருத்தத்தோட இந்த மஜ்லிஸை அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கருணையை கொண்டு நம்மளை அல்லாஹ் ஒன்று கூட வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் என்று அவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துபவர்களாக, நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் அதிகமாக சலவாத்து ஓதுபவர்களாக, நல்லோர்கள் நாதாக்களை வலிமார்களை நினைவு கூறுபவர்களாக நம்மளையும் நம் சந்ததிகளையும் அல்ல ரஹ்மானாக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். வலிமார்கள் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு நல்ல வழியை காட்டக்கூடியவர்கள் அப்படின்னு நினைக்கணும். வழின்னா என்ன? பாதை. அந்த பாதை எதோட கொண்டு விடும்? நம்ம அல்லாஹ்விடம் கொண்டு போய் நம்மளை சேர்க்கக்கூடிய பாதை தான் வழி. வழிமார்களை ஆவதற்கு உங்களால எங்களால முடியாது. அதற்குள்ள தகுதிகளை வளர்த்து கொள்ளக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் முடியும். அல்லாஹ் நாடினால் நம்மளையும் இறை நேசர்களாக அல்லாஹு தாலா தேர்ந்தெடுக்கலாம். அப்ப அந்த வார்த்தை வருவதற்கு முன்னாடி, நம்ம அந்த தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? நம்மளால முடிஞ்ச அவுலியாக்கள் இறைநேசர்களுடைய வரலாறுகளை அறியணும். நம்ம வந்து இப்ப பொதுவாகவே பெண்களாகப்பட்ட நாம பல பேர் வலிமார்களுடைய மாகுள்ள வளரல. அப்படி வளர்ந்தாலும் இப்ப உள்ள ஒரு குழப்பமான மனிதர்கள் மத்தியில நம்ம இருக்கோம். அந்த மனிதர்கள் என்ன செஞ்சிடான், வலிமார்கள் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு இக்கட்டான காலகட்டத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கோம். நம் ஈமானுக்கு சோதனையாக வாழ்ந்து கொண்டு இருக்கோம். பெண்களிலேயும் வலிமார்கள் இருக்கிறார்கள். அந்த வலிமார்கள் யாருடைய தொடர்புல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, முதல் நம் ஹவ்வாலய சலத்தை தொட்டு தான் நம்ம அடுத்து கொண்டு வர முடியும். ஹவ்வாலய சலத்துல எடுத்துக்கிட்டா அவங்களுடைய பண்பு வழியாக இருப்பதற்குரிய பண்பு என்னண்டா, அவங்க பிள்ளைகளை நல்நடத்தை படுத்தினாங்க. தவறு செய்த மகனை என்ன சொன்னாங்க, என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்கல, அல்லாவின் கட்டளையை மீறிட்ட அப்படின்னு அந்த மகனை கண்டிப்பதற்கு முதல் காரணமாக இருந்தாங்க. வழி நடத்தினாங்க. முதல் வலியுள்ளான்னு எடுத்துக்கிட்டா நம்ம ஆதம் ஹவ்வாலய சலத்திலே தொடரணும். அடுத்ததாக இப்படி சொல்லிக்கிட்டு போனா நிறைய விஷயங்கள் வரும். நம்ம சாட்டா இப்ப கொண்டு வந்த அந்த தொடர்ல இருந்து வந்த கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஈர கொழுந்து பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நம்ம பாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய bayan தொடர் bayan பாக்கி இருக்கு. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஞாபகம் மூட்டி வச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் பார்ப்போம். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போலவே நடை, உடை, பேச்சு எல்லாமே இருந்துச்சு அவங்கள்ட்ட. அந்த அடிப்படையில் அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சதுனால அவர்கள் மூலமாக வந்த அகல பைத்து குடும்பத்தார்கள் அவர்கள்ட்ட அந்த நற்பண்புகள் வர ஆரம்பிச்சிச்சு. இப்படி வந்தவங்க தான் நபிசத்துல் மிஸ்ரியா. அவங்கள வந்து நபிசத்துல் மிஸ்ரியான்னு சொல்லுவாங்க, நபிசத்துல் இல்மும்பாங்க. இல்மு, அல்லாஹ் அக்பர், எப்படிப்பட்ட வலி அவங்க யாரு அப்படின்னா ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய 5வது தலைமுறையில் வந்தவர்கள் தான் நபிசத்துல் மிஸ்ரியா. இவங்க எங்க மக்காவுல பிறக்கிறாங்க? மக்காவுல எப்ப பிறக்கிறாங்க? ஹிஜ்ரி 145வது வருடம் பிறக்கிறாங்க. பிறந்துட்டு அங்கே ரபியுல் அவல் பிறை 11ல பிறக்கிறாங்க. நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது ரபியுல் அவ்வல் பிறை 12. எவ்வளவு ஒரு ஒற்றுமை அல்லாஹ் தந்திருக்கான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் பிறந்தவங்க இதற்கு பிறகு அவங்க குடும்பத்தோட மதீனாவுல போய் செட்டில் ஆகுறாங்க. மதீனாவுல இருக்கும்போது 5 வயதுல அவங்களுடைய கல்வி பயணம் தொடங்குது. 5 வயதுல. இன்னைக்கு நம்ம 5 வயதுல அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுத்து பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம்? 5 வயதுல அந்த பிள்ளைகளுக்கு குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை எத்தனை பிள்ளைகளுக்கு கிடைக்குது? மார்க்கத்துடைய பிடிப்போடு அந்த பிள்ளைங்களை வளர்க்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கோம்? 5 வயதுல ஆரம்பிச்ச அவங்களுடைய கல்வி பயணம் அல்ஹம்துலில்லாஹ் எந்த அளவுக்கு வருதுன்னா மாபெரும் மாமனிதர்களுக்கெல்லாம் உஸ்தாதாக இருக்காங்க. இதுல குறிப்பா நம் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு உஸ்தாத் யாரு? நபிசியத்துல் மிஸ்ரியா தான். அல்ஹம்துலில்லாஹ் ஷாபி இமாமுக்கே பாடம் எடுத்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஷாபி இமாம் யாரு? அவங்களும் அகல பைத்து குடும்பத்தார். அப்ப அந்த அகல பைத்து குடும்பத்தார் அந்த இனம் போய் எங்க போய் எங்க சேருது? இப்படி வளர்ந்த அந்த தாய் பருவ வயது வருது. அந்த பருவ வயது வரும்போது எத்தனையோ பேர்கள் பெண் கேட்கிறாங்க. யாருக்குமே அவங்க தந்தை, அவங்க பேர், அவங்க தந்தையுடைய பேர் ஹசன் அன்வர் அப்படின்னு சொல்லப்படும். இப்ப அவங்கள்ட்ட பெண்ணு கேட்டு வரும்போது சொல்றாங்க, என்னுடைய மகள் நதியின் ஒரு துளி, அது நதியுடன் கலப்பதற்கு ஆசைப்படுகிறேன். என் மகள் கடலின் ஒரு துளி, அந்த கடலுடன் நம்மை சேருவதற்கு ஆசைப்படுகிறேன். என் மகள் ஒரு செடி, அது தோப்பில் போய் சேருவதற்கு ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க? கேட்டு வர்ற மாப்பிள்ளைக்கெல்லாம் அவங்க கொடுக்கல, காத்து இருக்காங்க. அந்த நேரத்துலதான் இஸ்காக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க யாரு? ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய 5வது தலைமுறையில் உள்ளவர்கள். இவர்களுக்கு நபிசத்துல் மிஸ்ரியாங்கிற பெண்மணிக்கும் இன்ஷா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாட்ட பிரகாரம் திருமணம் முடியுது. இவங்க யாருன்னா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய 5வது தலைமுறையில வந்தவங்க. ரெண்டு பேரும் அல்ஹம்துலில்லாஹ் அஹ்ல பைத்து குடும்பத்தாரோட அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஆண் குழந்தை பேரு ஹாசிம், பெண் குழந்தை பேரு உம்மு குல்சும். இவங்களுடைய வாழ்க்கை இனிதாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துலதான் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி 1493 தான் மிஸ்ருக்கு பயணமாகறாங்க. அது வரைக்கும் மதினாவில தான் இருக்காங்க. இப்ப மக்காவில இருந்து மதினாவுக்கு வந்தாங்க. மதினாவுல இருந்து மிஸ்ருக்கு பிறப்படுறாங்க. கல்வியின் தேடல், கல்வியை கொண்டு அவங்ககிட்ட இருந்த கல்வியை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், பிள்ளைகளை உருவாக்கணும், ஆண் சமுதாயத்தையும் பெண் சமுதாயத்தையும் மார்க்கத்துடைய பற்றோட வாழ வைக்கணும் அப்படின்னு வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நாம கல்வியின் தாக்கம் நம்ம எத்தனை பேருக்கு இருக்கு? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமே. கல்வி என்பது நம்ம நியூஸ் கேட்கறதுலையும் பேப்பர் படிக்கிறதுலையும் சில புக்குகள் படிக்கிறதுலையுமே நம்ம கல்வி முடிஞ்சிடலாமா? மார்க்கத்தில் உள்ள விஷயங்களை நம்ம தெரிந்தவர்களாக, சட்டம் சரீரத்தை பத்தி புரிந்தவர்களாக நம்மளுடைய வாழ்க்கையை எத்தனை பேர் கடத்தி கொண்டு போறோம்? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமே. சொல்லுவாங்க ஹசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நான் 3 நாள் உணவு இல்லாமல் வாழ்வேன், 7 நாட்கள் தண்ணி இல்லாமல் கூட இருப்பேன், அதை குடிக்க தண்ணி இல்லாம கூட இருப்பேன். என்னை தனியறையில் பூட்டி வைத்தாலும் 40 நாள் உயிர் வாழ்வேன். ஆனால் ஒரு நாள் கூட கித்தாபை படிக்காமல் உயிர் வாழ முடியாதுன்றாங்க. சுபஹானல்லாஹ், ஹசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு காட்டி கொடுத்தது. அந்த வழியின் தொடர்புல நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமே. இன்றைய நாள் நம்ம குரான்ல இருந்து எத்தனை ஆயத்துக்களை ஓதி இருக்கோம்? இன்னைக்கு கிராத்து ஓதையில புள்ள ஓதுனாங்க, அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அவங்க என்ன அவுலியாக்களை பத்தி அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கான். எத்தனை இடத்துல சொல்லியிருக்கான் தெரியுமாமா? குரான்ல அவுலியாக்களை பத்தி அல்லாஹ் 60க்கு மேற்பட்ட இடங்கள்ல சொல்லியிருக்கான். இறை நேசர்களை பத்தியும் அவுலியாக்களை பத்தியும் அல்லாஹ் மாறி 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 நம்மளுக்கு சொல்லி நினைவூட்டுறான். ஆனா இன்னைக்கு அவுலியான்னு சொன்னாலே பல பேருக்கு குளிர் வந்துருது. அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அறிந்து நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைக்க கூடியவர்கள் இரக்கமும் இருந்தா நம்ம நிறை நேசர்களுடைய தொடர்புல வாழக்கூடிய நன் மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வான்.
அல்ஹம்துலில்லாஹ், அவங்கள்ட்ட நம்ம இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, என்னுடைய வயதின் காரணமாக என்னை பார்த்து நீங்க என்ன சொல்றீங்க? துவா செய்யுங்கம்மான்னு சொல்றீங்க. உங்களுக்கு துவா செய்யக்கூடிய தகுதி எந்த அடையாளமாக எனக்கு காட்டப்படுது? ஒரு வயதின் மூப்பின் காரணமாக காட்டப்படுது. நம்ம ஒரு பெரியார்கள்ட்ட அவங்க அடங்கி இருப்பவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்ல, விதைக்கப்பட்டவர்கள். விதைக்கப்பட்ட அந்த விதை என்ன செய்யும்? மரமாக, செடியாக, கொடியாக வளரும், பல கனிகளை கொடுக்கும். அந்த கனிகளை கொடுக்கும் போது, இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஆப்பிள்னு சொல்றோம் இல்லையா? அந்த ஆப்பிள் பழத்துக்கு தோல் இல்லாம இருந்தா அந்த ஆப்பிள் பழத்தை நம்ம விரும்புவோமா? மாம்பழம்னு சொல்றோம், அதுக்கு தோல் இல்லாம இருந்தா? அதே போலதான் நம்மளை உள்ள இருக்கக்கூடிய அந்த பழத்தை காப்பாற்றக்கூடிய தோல் எவ்வளவு முக்கியமோ அதுபோல்தான் நம்மளை செம்மைப்படுத்தக்கூடிய வலிமார்கள். ஆனா நம்ம என்ன செஞ்சிரோம்? அந்த தோள்களை தூக்கி போடுறது மாதிரி இறை நேசர்களுடைய சிந்தனையும் நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. தூக்கி போடக்கூடியவர்களாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட மஜ்லிஸ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த சஹாபாக்கள் எல்லாரும் என்ன வழிகளை சொல்லி கொடுத்தாங்க? யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடையலாம் நாங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1,24,000 சஹாபாக்களை யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடையலாம் நாங்களே. நம்ம யாரை பின்பற்றி இருக்கோம்? ஒவ்வொரு சஹாபிட்ட இருந்து ஒவ்வொரு வழிகளை அவங்க காட்டி கொடுத்த வழிமுறைகளை ஒன்னொன்னு நம்ம எடுத்தோம்டா. உம்முஹத்துல் மூமினின் தாய்மார்கள் 11 பேரிட்ட இருந்து ஒரு ஒரு விஷயங்கள் எடுத்திருந்தா, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட இருந்து ஒரு 3 விஷயத்தை நம்ம எடுத்திருந்தா, ஏன் இப்ப நம்ம பார்த்து கொண்டு இருக்கிற ராவியத்து நபிசா மிஸ்ரியாவுடைய வாழ்க்கையில இருந்து நம்ம கல்வியின் தேடல் உள்ளவர்களாக நம்மளுடைய மரணத்திற்கு முன்னால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு நன்மையை எத்தி வச்சுட்டு நம்ம மறைஞ்சோம்டா, அல்ஹம்துலில்லாஹ் எப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்குங்கிறத இப்ப இவங்க வரலாறுடைய கடைசி நிமிடத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவோம். என்ன நேரம் கருதி நான் இன்ஷா அல்லாஹ் ஒரு குறைவாக நான் முடிச்சுக்கிறேன். ராகியத்து பஸ்ரி அம்மா அந்த அளவுக்கு மதீனாவுல இருந்து போய் மிஸ்ர் நாட்டுல கல்வியை பரப்புறாங்க. எந்த அளவுக்குன்னா மிஸ்ரில் உள்ளவர்கள் ஒருவர் கூட கல்வி அறிவு இல்லாம இல்லை. அந்த அளவுக்கு கல்வியின் தாக்கத்தை எல்லார் மனசுலையும் கொண்டு போக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எந்த அளவுக்கு ஆயிப்போச்சுன்னா இவங்களுக்கு இவ்வாதத்து செய்ய நேரம் இல்லை.
அப்ப என்ன சொல்றாங்க, அந்த அந்த எங்க இருந்த கவர்னர்ட்ட சொல்றாங்க, நான் வந்து இப்ப நான் இங்க இல்ல, மிஸ்ர்ல இருக்க என்னால முடியல, நான் திரும்ப மதீனாவுக்கே நான் போயிடுறேன். ஏன்னு கேட்டா என்னுடைய அன்றாட அமல்களை கூட அவுராத்துகளை கூட எனக்கு ஓதுறதுக்கு நேரம் கிடைக்குது இல்லை, அதனால நான் போய் அங்க போய் நான் வணக்கத்துல நான் இருந்துக்கிறேன், நான் கல்வி தாக்கத்துல இருக்கேன்னு சொல்லும் போது அப்ப இருந்த கவர்னர் வந்து என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு தனியா ஒரு இது மதரசா கட்டி கொடுத்து வாரத்தில் 2 நாள் எல்லாரும் கிளாஸுக்கு போங்க, மத்த நாள்கள்லாம் போகாதீங்க, ஆண்களுக்கு ஒரு நாள் பெண்களுக்கு ஒரு நாள் கிளாஸ் அமைச்சு கொடுத்து நீங்க மிஸ்ர்ல தான் இருக்கணும்னு வலியுறுத்துனாங்க. இப்ப மிஸ்ர்ல இருந்து வாழ்றாங்க. வாழ்ந்துகிட்டு இருக்கையில தான் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி போய் அவங்கள்ட்ட போய் சேர்றாங்க. சேர்ந்து அவங்கள்ட்ட பாடம் படிக்கும் போது 48, அதாவது ஒரு வருடம் தான் ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி நபிசத்துல் மிஸ்ரியாட்ட ஒரு வருஷம் தான் பாடம் படிக்கிறாங்க. அந்த பாடம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு உகந்ததாக இருந்துச்சுங்கிறத ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. என் தாயிடம் பால அருந்தியதை போல் என்னுடைய உஸ்தாதிடம் கல்வியை பெற்றுக்கொண்டேன்னாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம். இன்னைக்கு நம்ம கல்விக்கு பிள்ளைகளை எப்படி அனுப்புறோம், அந்த பிள்ளைகள் கற்றுக்கொண்டுட்டு வந்ததுக்கு பிறகு நம்ம அந்த பிள்ளைகளை எப்படி பேச வச்சு கேட்கிறோம். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் சஹானாங்கிற ஒரு சிறுமி பேசுனாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கேட்டோம். சுல்தானாங்கிற ஒரு முதல் வருஷம் மாணவி பேசுனாங்க, அல்ஹம்துலில்லாஹ். இந்த பிஞ்சு வயசுலயே அவங்களுடைய உள்ளத்துல நல்லதைகளை விதைக்கக்கூடிய இடம் எது? இப்ப நம்ம இந்த பிள்ளைங்கள்ட்ட கேட்போமே, மதரசாக்குள்ள மாஹூல் இருந்ததுனாலதான் அந்த பிள்ளைகளுக்கு இந்த வழிகள் கிடைச்சதுனாலதான் இந்த பிள்ளைகள் வலிமார்களை பத்தி தெரிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நாம ஒரு அந்த பிள்ளைங்க பேசின விஷயத்துல சில விஷயங்கள் நம்மளுக்கே தெரிஞ்சிருக்காது. ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு வியப்பாகவும் தான் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆமாவா இல்லையா? உங்களுக்கு நான் என்கிட்ட கேட்டுக்கிறேன். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் நம்மளுடைய மார்க்கத்துல உள்ள விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய சிறந்த இடமான இந்த இடத்தை அல்லாஹு தாலா அஸ்கர் ரஹ்மான கொடுத்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் ஆண்களும் பெண்களும் கற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறைகளை அல்லாஹு தாலா தந்திருக்கான். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நம்ம மார்க்கத்துக்காக பாடுபடக்கூடியவர்களாக, மார்க்கத்தில் கற்ற விஷயத்தை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. இப்ப நபிசத்தில் மிஸ்ரியா அம்மா என்ன செய்யறாங்க இந்த நேரத்துல, என்ன சொல்றாங்க, அவங்க ஹயாத்தோட இருக்கையிலேயே ராவியத்தில் பஸ்ரியாமா நபிசத்தில் மிஸ்ரியாமா இருக்கும் போதே ஷாபி ரஹமத்துல்லாஹியுடைய வபாத்து. ஷாபி ரஹமத்துல்லாஹி என்ன சொல்றாங்க தெரியுமா, என்னுடைய ஜனாசாவை நல்லடக்கம் கொண்டு போகும்போது நபிசத்துல் மிஸ்ரியா அம்மா வீட்டுல கொண்டாந்து என்னைய வச்சு அவங்களுடைய துவாவை பெற்ற பிறகுதான் என்னைய கபருக்கு கொண்டு போகணுங்கிறாங்க. சுபஹானல்லாஹ், ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி தானே அவங்க. இப்ப நம்ம எல்லாம் சொல்லும் போது என்ன சொல்றான், பொம்பளை தானே. ஒரு பெண் உலகத்துல வழியாக எப்படி வாழ்ந்திருக்காங்க? வழியாக என்னென்ன பாதை காட்டுவது தானே. இவங்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு, மறக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் நம்மளை நினைவு கூறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா இந்த மதர்சாவின் மூலமாக தந்திருக்கான். எப்படி நபிசத்தில் மிஸ்ரியாவுடைய குரல்களும் அவர்களுடைய கல்வியும் உலகமெங்கும் இன்றும் இல்ல என்றும் ஒலித்துக் கொண்டு இருப்பது போல நம்ம அஸ்கர் ரஹ்மானுடைய கல்வி வளர்ச்சியும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவானாக என்ற துவாவை உள்ள பூர்வமா கேட்போம்மா நம்ம. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அம்மா என்ன செய்யறாங்க, 59வது வயது அவங்களுக்கு வருது. வரும்போது சொல்றாங்க, என்னுடைய மரணம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. கணவரை கூப்பிட்டு சொல்றாங்க, என்னுடைய மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது, நீங்கள் அனுமதித்தால் என் நம்ம வீட்டுக்கு அருகாமையில் உள்ள இடத்தில் எனக்கு நான் கபரு தோண்டுகிறேன். என்ன சொல்றாங்க? எனக்கு நான் கபரு தோண்டுகிறேன். இன்னைக்கு நம்ம எல்லாம் என்னென்னமோ வாங்கி வச்சிருக்கோம், என்னென்னமோ வாங்கி அனுபவிக்கிறோம். நாளைக்கு என்ன, நாளை கழிச்சு என்ன, அடுத்த வாரம் என்ன, அடுத்த வாரம் என்ன, செட்டில் போட்டு வச்சிருக்கோம். இந்த நாள் இந்த வேலை செய்யணும், இந்த. ஆனா நபிசத்து மிஸ்ரி அம்மா என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கரத்தால கபர் தோன்றாங்க. கபரு தோண்டிட்டு சில நாட்கள் சில மாதங்கள் அந்த கபருல போய் படுப்பாங்களாம். அவங்களோட அமலை எல்லாம் அந்த கபருக்குள்ள உட்காந்து செய்வாங்களாம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? அப்ப அவங்களுடைய வரலாறு நம்மளுக்கு தெரியணும்ல. அந்த கபருக்குள்ள உட்காந்து அல்லாஹு அக்பர் 190 குரான் ஓதி இருக்காங்கம்மா. எத்தனை குரான்? அந்த கபருக்குள்ள உட்காந்து. அந்த கபரு எப்படி இருக்கும்? ஒரு நம்ம கற்பனைக்கு எட்டுமா? எவ்வளவு திக்ருகள், எவ்வளவு செலவாத்துக்கள் அதுக்குள்ள உட்கார்ந்து ஓதி அந்த கபருல தான் அவங்க அடங்கப்பட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அந்த கபர்ல உட்கார்ந்து ஓதுறாங்க. 190 கத்தமல் குரான் ஓதி முடிச்சிருக்காங்க. 30 ஹஜ் செஞ்சிருக்காங்க. 30 ஹஜ் நம்ம செய்யற சொகுசான ஹஜ் இல்ல, நடந்து போயிருக்காங்க. மிஸ்ரில இருந்து மக்கா மதினா நடக்கிறதா இருந்தா அப்ப உள்ள காலகட்டத்துல எப்படி இருக்கும்? இப்ப நம்ம தவாபு செய்யற இடத்துல நடந்துட்டு வந்தவன் என்ன சொல்றான், ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போயிட்டு வந்தவன் என்ன சொல்றான், என் கால்லாம் வலிக்குது, இங்க நிறைய நடந்துட்டேன் சொல்றோம் இல்லையா? அப்ப அவங்க எந்த அளவுக்கு ரசிச்சு அந்த ஹஜ் செஞ்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். காபாவின் திரையை பிடிச்சு ஒரு துவா கேட்பாங்களா, யா அல்லாஹ் உன்னை விட்டு என்னை தடுக்கக்கூடியதாக ஆக்கி விடாதே எந்த காரியத்தையும், உன்னை விட்டு தடுக்கக்கூடியதாக எந்த காரியத்தை ஆக்கிறாத, என்ன நீ பொருந்திக்கொள் யா அல்லாஹ், என்னைய நீ பொருந்திக்கொள், என் ரசூலுடன் என்னை இணைத்து விடு, உன் கூடவே என்னை இருக்க உதவு. எப்படிப்பட்ட துவா! இன்னைக்கு நம்மளாம் இந்த துவா இப்படிலாம் ரசிச்சு கேட்கிறோமா? நம்ம கேட்கறதுல என்ன, சோறு, சால்னா, வீடு, சொத்து, சுகம், நகை, என் புள்ள நல்லா இருக்கணும், என் எல்லாம் கேட்கலாம், கேட்கறதே தப்பு இல்ல. ஆனா நம்மளுக்காக நம்ம என்ன என்ன கேட்டிருக்கோம்?
இப்படி வாழ்ந்த நம்ம ராபியத்து பிஸ்ரி அம்மா 63 வயதுல மரணமாகறாங்க. ஹிஜ்ரி, அதாவது ஷாபி ரஹ்மத்துல்லாஹி மரணிச்சதுக்கு பிறகு 4 வருடம் உலகத்துல வாழ்றாங்க. அதுக்கு பிறகு நோய்வாய்ப்பட்டு ரமலான் 20ல, ரமலான் மாசம் 208ல மரணமாகறாங்க. எப்படி மரணமாகறாங்க தெரியுமா? இதை சொல்லிட்டு நம்ம நிறைவுக்கு வந்துருவோம். எப்படி வர்றாங்க? சூரா அன்ஆம் ஓதிக்கிட்டு இருக்காங்க. குர்ஆன் கபருக்குள்ள உட்கார்ந்து உலகத்தினுடைய இயல்பு என்ன, வெளியே மகுத்தானதுக்கு பிறகு கபர்ல கொண்டு அடக்கணும், இதுதான் உலக நியதி. ஆனா உங்களுக்கு எப்படி அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்திருக்கான்? கபருக்குள்ள உட்கார்ந்து சூரா அன்ஆம் சூறாவை ஓதிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவங்ககிட்ட இருக்கிற பணிப்பெண் சொல்றாங்க, அது ஒரு வசனம் சொல்லுவாங்க இல்லையா, ஆயத்துக்கு ஓதுவாங்க இல்லையா, அதாவது பேசும்போது தாரு சலாம் என்ற சொர்க்கம் உங்களுக்காக காத்து உள்ளதுன்னு ஒரு காத்து கொண்டு இருக்கிறதுன்னு அல்லாஹ் ஒரு வசனம் சொல்லுவான். அந்த வசனத்தை ஓதும் போது மயங்கி சரிகிறாங்க. இப்ப அவங்களுடைய வேலைக்கார பெண்மணி என்ன செய்யறாங்க, ஓடி போய் அம்மான்னு பிடிக்கும் போது அப்படியே இது பண்ணி அவங்க கையில சாஞ்ச மணிக்கு கலிமா ஷஹாதாவை கூறுறாங்க. அவங்களுடைய ரூஹ் அவங்களை விட்டு பிரியுது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எப்படிப்பட்ட வாழ்வு, எப்படிப்பட்ட மரணம். ஒரு கண நேரம் நம்மளை சிந்திச்சு பார்ப்போமே. இன்னைக்கு நம்ம வாழறோம் உலகத்துல, நம்மள அல்லாஹ் பிறக்க வச்சுட்டான், நம்ம அல்லாஹ் தஆலா உலகத்துல வாழ வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், ஊனு தீனு உறக்கம் அனைத்தையும் நம்மளுக்கு கொடுத்திருக்கான். எல்லாத்துக்கும் மேலாக அல்லாஹு தாலா அறிவுங்கிற ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுத்திருக்கான். அந்த அறிவை கொண்டு உணரக்கூடிய குரானை கொடுத்திருக்கான். அந்த குரானின் மூலமாக எப்படி வாழணுங்கிற வழியவும் கொடுத்திருக்கான். இந்த வழியை சுட்டி காட்டுபவர்கள் தான் வலிமார்கள். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட வலிமார்களை நம்ம பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. இப்ப நபிசத்துல் மிஸ்ரி அம்மாவுடைய ஜனாசா தொழுகை வரலாறு காணாத கணக்கில் அடங்காத பேர்கள் ஜனாசா தொழுகையில கலந்து கொண்டாங்களாம். கணக்கெடுக்க முடியல, அந்த அளவுக்கு மக்களுடைய வெள்ளம். அந்த ஜனாசா தொழுகை அடக்கப்பட்டு அவங்களுடைய கபர்ல அவங்க அடக்கப்படுறாங்க. அந்த அந்த இடம் தாருல் சிஃபா என்ற இடம், இன்னும் அந்த கபரு அங்க இருக்கப்படுது மிஸ்ர்ல. அல்ஹம்துலில்லாஹ், மிஸ்ருடைய ஊரு, மிஸ்ருடைய வரலாறுகள் எல்லாருக்கும் ஓரளவு தெரியும். ஏன்னா குர்ஆன் கூறக்கூடிய வரலாறு தானே. நபிமார்களுடைய இருந்த பூமி, நபிமார்களுடைய அந்த கராமத்துல நிகழ்ந்த பூமிகள். அப்ப அந்த பூமியில போய் நம்ம நபிசத்துல் மிஸ்ரியா அம்மா மரணமாகறாங்க, அங்க அடக்கம் பண்றாங்க. தாருல் சிஃபாங்கிற அந்த கபர்ஸ்தான்ல இன்னைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் மக்கள்கள் போய் ஜியாரத்து செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அல்லாஹு தஆலா கல்வியை தேடி நபிசத்துல் மிஸ்ரி அம்மாவுக்காக ஒரு யாசி நம்ம ஓதி, எனக்கு கல்வியின் கண்ணை திறந்து கூடிய அல்லாஹ், இவர்களின் மூலமாக, இவர்களுக்கு கொடுத்த கல்வியின் மூலமாக நம்ம சொல்லுவோம், ஹசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி போல என் உள்ளத்தை விரிவாக்குவாயாக, அவங்களுக்கு கொடுத்த இல்மை எங்களுக்கு தருவாயாக, துவா கேட்போம். அந்த துவாவோட நம்ம நபிசத்துல் மிஸ்ரி அம்மாவோட சேர்த்து நம்ம துவா கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் கல்வியின் தேடலோட வலிமார்களுடைய வழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தில் நபிமார்களுடைய வரலாறை அறிந்து நம் வாழ்க்கையை ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.